அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஆர் கோவிந்தசாமி. நான் ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். நான் ஒரே ஒரு கேள்வி உங்கள் முன்னால் வைக்க விரும்புகின்றோம். இலக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒரு இறைவனுடைய தூதரோ இல்லை ஒரு புதிய வேதமோ வருகை புரிந்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். ஆனால் இன்றைக்கு உலகத்திலே நிறைய பிரச்சனைகள், நிறைய சம்பவங்கள் நடக்கின்றது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேதமோ எந்த ஒரு இறை தூதரோ முன் வரவில்லை. இதற்கு காரணம் என்ன?
அவர் கேட்கிற கேள்வி புரிந்திருக்கும் என்று கருதுகிறேன். நீங்க சொல்றீங்க தூதர்கள்லாம் வருவாங்க, அடிக்கடி வருவாங்க, மனிதர்களை செம்மைப்படுத்துவாங்க, நேர்வழிப்படுத்துவாங்க. இன்னைக்கு உலகத்துல பல பிரச்சனைகள் இருக்கே, இன்னைக்கு பல சிக்கல்கள் இருக்கே, இந்த காலத்துல ஏன் ஒரு தூதர் வரக்கூடாது? ஏன் நபிகள் நாயகத்தோட ஏன் முடிஞ்சு போகணும், இன்னும் வரலாமே என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி, அறிந்து கொள்ளப்பட வேண்டிய பதில். ஆம், இஸ்லாம் ஏற்பாடு என்னவென்று சொன்னால், தூதர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார்கள். நபிகள் நாயகம் காலத்தோடு அந்த தூதுத்துவம் முற்று பெறுகிறது. இஸ்லாத்தின் பார்வையில் ஒரு புதிய இறை தூதர் எப்போது வருவார்? ஒரு புதிய இறை தூதர் எப்போது வருவார்? குறைந்தது ஒரு மூன்று காரணங்கள். ஒன்று, முந்தைய தூதர் கொண்டு வந்த செய்திகள், வேதங்கள் அழிந்து போயிருக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிருச்சு, அல்லது இடைச்செருலுக்கு உள்ளாயிருக்கு, மறைஞ்சு போச்சு, அழிந்து போய்விட்டது. ஆகவே அதை சரி செய்வதற்கு ஒரு தூதர் வர வேண்டும். அல்லது இன்னொரு காரணம், ஒரு தூதர் ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு மட்டும் பணியாற்றுவார். அன்றைய காலகட்டத்தில் உலகம் பூரா இது போன்ற தொடர்புகள் எல்லாம் கிடையாது. ஒரு இடத்துல உள்ள செய்தி அடுத்த பகுதிக்கு போய் சேராது. போக்குவரத்து வசதிகள், தொலைத்தொடர்பு வசதிகள் எல்லாம் இல்லாத அந்த காலம். ஆக ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு தூதர் இருப்பார். ஆகவே இன்னொரு இடத்துக்கு செய்தி சொல்ல வேண்டும் என்றால் புதிய தூதர் வர வேண்டும், இன்னொரு வர வேண்டும். அது ஒரு காரணமாக இருக்கலாம். மூன்றாவது காரணம், அந்த செய்திகள் முழுமை பெறாமல் இருந்து பல செய்திகள் இன்னும் சொல்லப்படல, இன்னும் சில செய்திகள் பாக்கி இருக்கின்றன, மனித சமுதாயத்திற்கு வழங்க வேண்டிய இன்னும் சில செய்திகள் பாக்கி இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலும் ஒரு புதிய தூதர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் காலத்திற்கு பிறகு அந்த நிலைமைகளில் மாற்றம் ஏற்பட்டுவிட்டது. என்னவென்றால், நபிகள் நாயகம் கொண்டு வந்த அந்த வேதம் எந்த அழிவுக்கும் உள்ளாகவில்லை, எந்த இடைச்செருகலுக்கும் உள்ளாகல, அப்படியே இருக்கு. அருளப்பட்ட மொழியில் அருளப்பட்ட நிலையில் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
குர்ஆன் இறைவனே சொல்கிறான், இந்த வேதத்தை நாமே இறக்கினோம், நாமே பாதுகாப்போம். யார் இஸ்லாத்தினுடைய கடுமையான விமர்சகர்கள் கூட சொல்ல முடியாது இந்த குர்ஆன் பாதுகாக்கப்படவில்லை, இது இடைச்செருவுக்கு உள்ளாக இருக்கிறது என்று யாரும் சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் காலத்தில் எப்படி எழுதப்பட்டதோ அப்படியே இருக்கு, இன்னைக்கு அப்படியே இருக்கு. ஆகவே முதல் காரணம் அடிபட்டு போகிறது. புதிய தூதர் வருவதற்கான முதல் காரணமாக நாம் சொன்னது அழிந்து போயிருக்க வேண்டும், அழியவில்லை. இரண்டாவது, நபிகள் நாயகம் அவர்கள் உலகம் முழுமைக்குமான ஒரு தூதர் என்று சொன்னார். காப்பத்தல் லின்னாசி பஷீரம் வ நதீரா, மனித குலம் முழுமைக்கும் நான் எச்சரிக்கை செய்பவனாக வந்தேன். அவருடைய காலகட்டத்தில் உலகம் விருத்தி அடைந்து விட்டது, தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாம் போய் அதிகமாகிவிட்டது, மக்கள் மத்தியிலே செய்திகள் கொண்டு வரப்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் இருந்த காலத்திலேயே அதிலிருந்து 50 ஆண்டுகளுக்குள் கேரளாவில் இஸ்லாம் வந்துவிட்டது. நபிகள் நாயகம் இருந்து இறந்த 50 வருஷத்துக்குள்ள கேரளாவுக்கு இஸ்லாம் வந்துவிட்டது. இந்தியாவில் முதலாவதாக வந்தது. அவ்வளவு வேகமான தொடர்புகள் ஏற்பட்டுவிட்ட ஒரு காலம். ஆகவே ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குத்தான் வந்து கொண்டிருந்த நிலை மாறி உலகம் முழுமைக்குமான ஒரு தூதராக அவர் ஆகிவிட்டார். ஆகவே புதிய தூதர் வர வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவது காரணம், அவர் கொண்டு வந்த அந்த மார்க்கத்தில் எல்லா பிரச்சனைகளுக்குமான அடிப்படைகள் சொல்லப்பட்டுவிட்டது. அந்த அடிப்படைகளே இன்றைய பிரச்சனைகளுக்கு போதுமானவை. இன்றைக்கு நீங்க எந்த பிரச்சனை சொன்னா தீர்வு சொல்ல முடியும் உங்களால். அடிப்படைகள், அடிப்படை அல்லாத விதிகளை நாம் உருவாக்கி கொள்ளலாம். ஃபண்டமெண்டல்ஸ், ஃபவுண்டேஷன் அது இருக்கு. இன்னைக்கு பொருளாதாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப வந்து வெளிநாட்டிலிருந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா, அது வந்து தனியார் மயம் தேவையா, இதெல்லாம் இப்ப எழுதுகிற பிரச்சனைகள். அடிப்படையான சில விஷயங்களை இஸ்லாம் சொல்லிவிட்டது. ஒரு பொருளாதாரம் எப்படி இயங்க வேண்டும், இந்த தொழிலைத்தான் செய்ய வேண்டும், இந்த தொழிலை செய்யக்கூடாது, இது மாதிரி அடிப்படைகள். அந்த அடிப்படைகள் மீது நீங்கள் முழு பரிமாணத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். அது சமூக பிரச்சனையோ அது பொருளாதார பிரச்சனையோ, அடிப்படைகள் சொல்லப்பட்டுவிட்டன. ஆகவே புதிய தூதர் வர வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் அதற்கான தீர்வுகள் இருக்கின்றன. ஆகவே புதிய தூதருக்கு நாம் மூன்று காரணங்கள் சொன்னோம். அந்த மூன்று காரணங்களும் இப்போது இல்லை. அழிந்து போகவில்லை, செய்தி அழிந்து போகவில்லை. அவர் உலகம் முழுமைக்கும் தூதராக வந்துவிட்டார். எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வும் இந்த வேதத்திலே அடங்கிவிட்டது. ஆகவே புதிய செய்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தூதருடைய வருகை அவரோடு முற்றுப்பட்டு விட்டது என்பதுதான் அங்கே உண்மையான ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே அந்த வழிகாட்டுதல் அடிப்படையிலேயே உலகம் முடிகிற வரை நம்மால் செயல்பட முடியும்.